ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்க.
தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் வரும் ஜூன் மாதம் நான்காம் தேதி எண்ணப்பட உள்ளது. தருமபுரி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாலக்கோடு, பென்னாகரம், தருமபுரி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் சேலம் மாவட்டம் மேட்டூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குப்பதிவு எந்திரங்கள் செட்டிக்கரையில் உள்ள தருமபுரி அரசு பொறியியல் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. தருமபுரி நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் ஜூன் மாதம் நான்காம் தேதி செட்டிக்கரையில் உள்ள தருமபுரி அரசு பொறியியல் கல்லூரியில் எண்ணப்படுகிறது. தேர்தல் எண்ணும் மையத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி வாக்கு எண்ணும் பணி முழுவதும் ஒளிப்பதிவு செய்யப்பட உள்ளது. தருமபுரி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்டு பதிவான வாக்குகள் சட்டமன்ற வாரியாக வாக்கு எண்ணும் மையத்தில் நடைபெற உள்ளது. இதற்காக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தலா பதினான்கு மேசைகள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு மேசைக்கும் ஒரு வாக்கு எண்ணும் மேற்பார்வையாளர், ஒரு வாக்கு எண்ணும் உதவியாளர், ஒரு நுண் பார்வையாளர் ஆகியோர் நியமனம் செய்யப்பட உள்ளனர். இதில் பணியாற்றக்கூடிய அலுவலர்களுக்கு தருமபுரி மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் பயிற்சி நடைபெற்றது. இவ்வாக்கு எண்ணும் பணியில் இப்பயிற்சியில் நூற்று இரண்டு வாக்கு எண்ணும் மேற்பார்வையாளர்கள் மற்றும் நூற்று இரண்டு வாக்கு எண்ணும் உதவியாளர்கள் மற்றும் இதர அலுவலர்கள் என சுமார் இருநூற்று இருபது அலுவலர்கள் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டனர்.